முதலில் மறை வட்டத்தின் சார்பாக இங்கு இருக்கக்கூடிய அனைத்து அருள் தந்தையர்களின் சார்பாக பொன்னாடை அணிவிக்கிறேன். வட்டத்தின் சார்பாக ஒரு சிறு நினைவு பரிசை அருட்தந்தை ரொசாரியோ அவர்கள் அவர்களுக்கு அளிப்பார்கள். அடுத்தபடியாக சென்ட் சேவியர்ஸ் அகாடமி பள்ளியின் சார்பாக மத்திகிரி பங்கு தந்தை பொன்னாடை அணிவித்து அவர்களுக்கு தங்களுடைய அன்பையும் மரியாதையும் செலுத்துகிறோம்.
அன்னைக்கு ஒரு நினைவு பரிசு கொடுக்கப்படுகிறது. அந்த நினைவு பரிசு ஒரு புத்தகம் லூசியன் லெக்ரான் எழுதியது. அதை நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது படிக்கலாம். வாழ்த்துக்கள். இப்பொழுது மதர் அவர்கள் இங்க இருக்கிற தந்தையர்களுக்கு மரியாதை செய்கிறார்கள். வட்டார முதன்மை குரு அருட்தந்தை பெரிய நாயகம் இந்த பொன்னாடை நினைவு பரிசு வழங்குகிறார். அருள் தந்தை ரொசாரியோ சூளகிரி பங்கு தந்தையாக இருக்கின்றார்கள். ஏற்கனவே இங்கு ஆன்மீக குருவாக இருந்தார். அவருக்கு மதர் அவர்கள் வாழ்த்து சொல்லி பொன்னாடை அணிவிக்கிறார். மத்திகிரி பங்கு தந்தை கிறிஸ்டோபர் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். Sionmalai director, Thinnur parish incharge father M Irudayaraj இன்னைக்கு பிரசங்கம் வைத்தவர், டுடேஸ் பிரீச்சர், அவருக்கு வாழ்த்து. பாகலூர் ரெக்டர் அருட்தந்தை ஜேம்ஸ் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. பாகலூர் டைரக்டர் ஃபாதர் புஷ்பராஜ் அவருக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. டிவைன் நகர் பாரிஸ் பிரிஸ்ட் அருள் தந்தை அற்புதராஜ் அவருக்கு வாழ்த்துக்கள், பொன்னாடை. தென்கனிக்கோட்டை பங்கு தந்தை ஆர் ஆரோக்கியசாமி அவருக்கு வாழ்த்துக்கள், நன்றி. மதுகொண்டப்பள்ளி பங்கு தந்தை விஜய் அமிர்தராஜ் அவருக்கு பொன்னாடை, வாழ்த்துக்கள். ஓசூர் அசிஸ்டன்ட் ஃபாதர் சூசைராஜ் வாழ்த்துக்கள். சிப்காட் அசிஸ்டன்ட் தந்தை எட்வின் அவருக்கு வாழ்த்துக்கள்.
இதயக்கனி ஒசூர் தூய இருதய ஆலய பங்கு தந்தை மரியாதைக்குரிய அருட்பணி ஜார்ஜ் அடிகளார் அவர்களுக்கு பொன்னாடை மற்றும் நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. பெண்மைக்குள் வீரம் தீரம் விவேகம் உண்டு என வாழ்ந்து காட்டிய பாரதி மகள் மரியாதைக்குரிய டைட்டன் பிரின்ஸ் ஒன்று சேர்க்கும் கால கண்ணாடிகள் பத்திரிகை மற்றும் ஊடக தொலைக்காட்சி நண்பர்கள் ஒவ்வொருவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். இந்நிகழ்விற்கு வருகை புரிந்துள்ள அழைக்கின்றோம். இந்நிகழ்வை அழகுற செய்த முப்பள்ளிகளின் தலைமை நடையில் எளிமை, கருத்தில் ஆழம், சிந்தனையில் சீர்மை பெற்ற அன்னைக்கு சந்தத்தில் சிந்து பாட வருகிறார்கள் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள். தொடக்கப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி, நர்சரி பள்ளி ஆசான்கள்.
நேரம் இதுவன்றோ, வாழ்த்துக்கள் கூறி அன்னை புகழும் நேரம் இதுவன்றோ. புதுமையிலே மயங்குகிறோம், பணியினையே பார் போற்றிடுதே. வாழ்த்துக்கள் கூறி அன்னை புகழும் நேரம் இதுவன்றோ. பார்க்க ஆனந்தம், எந்த நாளும் உற்சாகம், கடமை உணர்வு அதிகம் கொண்ட தாரகை நீரன்றோ. உழைப்பின் உச்சம் தொட்டாலே உடலின் உயரம் ஏறும் பாரி, வாழ்ந்து காட்டிய சாதனை நாளை ஓய்வே அறியா புதுமை அன்னை வாழ்க பல்லாண்டு. வாழ்த்துக்கள் கூறி அன்னை புகழும் நேரம் இதுவன்றோ. ஒரு தங்க ரதத்தில் பொன் மஞ்சள் நிலவு, ஒரு தங்க ரதத்தில் பொன் மஞ்சள் நிலவு. என் தெய்வம் தந்த, என் தெய்வம் தந்த என் அன்னை, ஒரு தங்க ரதத்தில் பொன் மஞ்சள் நிலவு. பள்ளியினை முன்னேற்றவே பாதைகள் வகுத்த கண்ணி, தங்கங்களை வென்று நிற்க முகமெல்லாம் பூரிப்பாகும். தானான தாயான பாடவா புகழ்ந்து பேசவா, பண்பை சொல்லவா, பணியை வழங்கவா, எடுத்த செயலை வெற்றியாக்கும் பாவை அல்லவா.
உம்மை அழைக்க பல வெற்றிக்கு மேல் வெற்றிகளே வந்து சிறக்க. பாசம் கொண்ட அன்னையே வாழ்க வாழ்கவே, நல்ல உடல் நலனும் உள்ள நலனும் செழிக்க வேண்டுமே. புதிய பாதையே இனி திறக்க போகுது, உங்கள் எண்ணமெல்லாம் அழகாக ஜெயிக்க போகுது. பாட்டு பாடவா.
இன்னிசையில் இறைவனை இணைக்கும் அன்பு அண்ணா ஜஸ்டின் அவர்கள் தற்போது அன்னை அவர்களுக்கு நினைவு பரிசை வழங்க அன்புடன் அழைக்கின்றோம். ஜஸ்டின் அண்ணா வாக்கர்ஸ் அசோசியேஷன் தலைவர் மரியாதைக்குரிய நாட்டு மக்களை பாதுகாக்கும்
அது ஒரு சின்ன ஒரு ஒர்க் ஒன்று இருக்குது.
நன்றி நன்றி கொடுத்த ஆசிரியர்களுக்கும் மாணவ கண்மணிகளுக்கும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.